வணக்கம். இன்றைக்கி நம்ம பேச போகிற டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா ஜெயிலர் 2 திரைப்படத்துடைய அப்டேட் தான் வந்து பார்க்க போகிறோம். ஏற்கனவே இந்த அப்டேட் ஆல்ரெடி எல்லாருமே வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க. நம்மளுடைய பாலகிருஷ்ணா இருக்கார்ல, பாலையா, அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஜெயிலர் 2 திரைப்படத்தில் நடிக்கிறாரு அப்படிங்கிற விஷயத்தை வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. ஆல்ரெடி ஜெயிலர் 1 திரைப்படத்தில் அந்த ஆந்திராவில் நடக்கிற அந்த ஒரு சீக்வன்ஸுக்காக வந்து பாலகிருஷ்ணா சாருடைய அந்த கேரக்டர் வந்து ஒரு ஜெயிலர் கேரக்டராக, ஒரு போலீஸ் அதிகாரியோட கேரக்டராக கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லி வந்து நெல்சன் வந்து பிளான்ல இருந்திருக்காப்புல. பட் ஆனால் படம் ஆல்ரெடி வந்து ரொம்ப லென்த்தாக போயிட்டுருக்கு அப்படிங்கிறனால அந்த கேரக்டர் உள்ளே வைக்கும்போது இன்னும் ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் எக்ஸ்ட்ரா ஆகும்போது ரொம்ப லென்த்தாக போயிடும் அப்படிங்கிறனால அது உள்ளுக்குள்ளே அடாப்ட் பண்ண முடியல அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் ஜெயிலர் 2 திரைப்படத்தில் புதுசாக ஃப்ரெஷ்ஷான சப்ஜெக்ட் வருது அப்படிங்கிறனால இன்னும் மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு வந்து கூடிட்டு இருக்கு அப்படிங்கிறனால ஆந்திரா மார்க்கெட்டில் பாலகிருஷ்ணா அவர்களுடைய மார்க்கெட், தற்போதைய மார்க்கெட் பயங்கரமான ஒரு பவர்ஃபுல்லாக இருக்குது. அதை பற்றி நம்ம டீட்டெயிலாக வந்து அடுத்த இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து பேசும்போது பேசலாம். ஸோ தலைவரும் பாலகிருஷ்ணா சாரும் ரொம்ப பெரிய அளவுக்கு வந்து ரொம்ப க்ளோஸான ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறவங்க. ஏன்னா என்டிஆர் சாருக்கும் ரஜினி சாருக்கும் இடைப்பட்ட ரிலேஷன்ஷிப்பே ரொம்ப க்ளோஸான ரிலேஷன்ஷிப்பு. சந்திரபாபு நாயுடு சார் வந்து பார்த்திங்கன்னா முதல்ல சிஎம்மாக வந்து ஆந்திராவில் வரணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணும்போது அதுக்கு வந்து முன்மொழிஞ்ச மிக முக்கியமான நாட்களில் ரஜினி சாரும் இருந்தார். இப்போ அவர் வந்து சிஎம்மாக ஆகிறதுக்கு முன்னாடி, இப்போது லாஸ்ட் டைம் வந்து சிஎம் ஆகிறதுக்கு முன்னாடி வந்து ஒரு மேடையில் முதல்ல சந்திரபாபு நாயுடு தான் அடுத்த வாட்டி சிஎம் ஆவார் அப்படிங்கிற விஷயத்த மேடையில் பகிரங்கமாக அறிவித்து பயங்கரமான ஒரு இம்பேக்ட் வந்து பார்த்திங்கன்னா ஆந்திராவில் வந்து ஒரு பாலிடிக்ஸில் வந்து உருவாக்குனார். அந்த ஒரு மேடை வந்து சந்திரபாபு நாயுடு சார் வந்து பார்த்திங்கன்னா சிஎம்மாக பதவி ஏற்கிற விழாவில் வந்து ரஜினி சாரை பக்கத்தில் வச்சிருக்கிற அளவிற்கு அந்த இன்ஃப்ளூயன்ஸை வந்து பார்த்திங்கன்னா அவர் ரஜினி சாருக்கு வந்து கொடுத்துருந்தார் சந்திரபாபு நாயுடு. அந்த அளவுக்கு க்ளோஸான ரிலேஷன்ஷிப் இருக்குது நம்மளுடைய என்டிஆர் சாரோட ஃபேமிலி கூட. ஸோ பாலகிருஷ்ணா சாரும் ரொம்ப க்ளோஸான ஃபேமிலி அவர். ஏன்னா பாலகிருஷ்ண சார் வந்து வளர்ந்தது எல்லாமே சென்னையில் தான். ஏன்னா ஒரு காலத்தில் வந்து இண்டஸ்ட்ரி ஃபுல்லாகவே வந்து தமிழ்நாட்டுக்குள்ளே தான் இருந்துச்சு. Tamil industry, Kannada industry, Malayala industry எல்லாமே வந்து தமிழ்நாட்டுக்குள்ளே தான் இருந்துச்சு. அதனால தான் நம்ம வந்து ஃபெப்சின்னு சொல்லிட்டு வந்து சவுத் இந்தியாவோட அசோசியேஷன் அப்படின்னு வந்து நம்ம சொல்கிறோம், தென்னிந்திய நடிகர் சங்கம் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ அப்படிப்பட்ட பாலகிருஷ்ணா அவர்களுடைய அந்த இன்புட் வந்து பார்த்திங்கன்னா ஜெயிலர் 2 திரைப்படத்தில் வரும்போது கண்டிப்பாக ஆந்திராவில் ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா ஜெயிலர் திரைப்படம் வந்து கிட்டத்தட்ட 75 கோடி 80 கோடிக்கு மேலே கலெக்ஷன் பண்ணுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. 100 கோடி நெருங்குச்சு அப்படின்னு வந்து நிறைய பேர் வந்து சொன்னாங்க. ஸோ கண்டிப்பாக பாலகிருஷ்ணா அவர்களுடைய கடைசி 4 திரைப்படங்கள், அதாவது முன்ன பின்ன படங்கள் வந்து மிக்ஸ்டு ரிவ்யூ அது இதுன்னு வந்திருந்தா கூட அவருடைய எசன்ஸ் இருக்குல்ல, அவருடைய இந்த மாஸ் எலிமெண்ட் அது எல்லாமே மக்கள் ரசிக்கும்படியாக பண்ணியிருந்தார். 4 திரைப்படங்கள் தொடர்ந்து 100 கோடி ரூபாய் கலெக்ஷன் எடுத்த ஒரு ஹீரோவாக வந்து பார்த்தீங்கன்னா பாலகிருஷ்ணா இருக்கார். அடுத்த படம் வந்து பார்த்தீங்கன்னா செப்டம்பர் மாதம் அகண்டா 2 அப்படிங்கிற ஒரு திரைப்படம் வந்து வரப்போது. அந்த திரைப்படம் மேலே பயங்கர எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது. ஏன்னா ஆல்ரெடி அகண்டா 1 திரைப்படம் வந்து மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சது. ஸோ அதனால் இந்த ஜெயிலர் 2 திரைப்படத்துக்கு பிறகு வந்து அகண்டா 2 வரும்போது பாலகிருஷ்ணா சாருடைய மார்க்கெட்டே வேல்யூ இன்னும் பயங்கரமாக வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஸோ அதையும் பிளான் பண்ணி தான் பாலகிருஷ்ணா சார் வந்து பார்த்தீங்கன்னா ஜெயிலர் 2 திரைப்படத்துக்கு வந்து ஒத்துட்டு இருந்திருக்காரு. அது பெரிய சம்பளம் வந்து பேசப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த ஒரு ஃபேக்டர் வரும்போது தெலுங்கு இண்டஸ்ட்ரியில் தமிழ் ரஜினி சாருடைய அந்த ஃபேம் எப்படி இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை கடந்த 2-3 நாட்களாக தெலுங்கு ஆடியன்ஸ் இருக்காங்கல்ல, ரசிகர்கள் இருக்காங்களா, அவங்க வந்து ரஜினி சாருக்கான சப்போர்ட்டை பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. ட்விட்டரில் நிறைய பேர் வந்து பார்த்துருப்பீங்க. அதாவது தமிழ்நாட்டை சேர்ந்த ரசிகர்களை விட இப்போ இந்த தமிழ்நாட்டுக்குள்ளே எல்லா ரசிகர்களும் பிரிஞ்சிருக்காங்க. விஜய் சாரோட ரசிகர்கள், அஜித் சாரோட ரசிகர்கள் அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தங்களும் வந்து பிரிஞ்சிருக்காங்க. ஸோ அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொதுவான மனிதராக உள்ளே வரும்போது எப்படி வந்து இப்போ கேஜிஎஃப் அப்படிங்கிற திரைப்படம் வந்து கர்நாடகாவில் பார்க்கும்போது அங்கே இருக்கிற ஆடியன்ஸுக்குள்ளே ஒரு சின்ன சண்டை இருந்திருக்கும், ஒரு வாக்குவாதம் விமர்சனங்கள்லாம் இருந்திருக்கும். ஆனால் அந்த கேஜிஎஃப் திரைப்படம் தமிழ்நாட்டுக்குள்ளே வரும்போது நம்ம எப்படி பார்க்குறோம், ஒரு பொதுவான ஆளாக தான் பார்க்குறோம் யஷ் அப்படிங்கிறவரை. அதே மாதிரி தான் வந்து நம்முடைய பிரபாஸ் அவர்களுடைய திரைப்படம் பாகுபலி தமிழ்நாட்டுக்குள்ளே வரும்போது ஒரு பொதுவான திரைப்படமாக பார்க்குறோமோ, அதே மாதிரி ரஜினி சாரை இங்கிருந்து அங்கே கொண்டு போகும்போது ஆரம்ப காலத்து இந்த பாஷா படத்துக்கு முன்னாடி இருந்தே வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஃபேமில் வந்து ரஜினி சார் இருந்திருக்காரு. ஏன்னா அந்த காலத்தில் வந்து தமிழில் ஒரு படம் பண்ணுறாங்கன்னா அந்த படத்தை வந்து தெலுங்குலேயும் வந்து சேர்த்து சைமில்டேனியஸாக வந்து படம் பண்ணுவாங்க. அபூர்வ ராகங்கள் படத்துலேருந்து பல படங்கள் வந்து ரஜினி சார் வந்து பார்த்திங்கன்னா தெலுங்குலேயும் நடிச்சிட்டு வந்ததுனால அவருடைய மிகப்பெரிய ஃபேம் வந்து ஒரு பேஸ் வந்து அங்கே இருக்குது. கமர்ஷியல் ரீதியாக மிகப்பெரிய ஃபேம் இருக்குது. அது இன்னும் பயங்கர பீக்கில் இருக்குது. ஏன்னா ஒவ்வொரு ரஜினி சாருக்கு வந்து தெலுங்குல ஒரு இண்டஸ்ட்ரி கிட்டே இருக்குது. உதாரணத்துக்கு பெத்ராயுடு அப்படிங்கிற படம் தமிழில் வந்த நாட்டாமை திரைப்படத்தை தெலுங்குல வந்து ரைட்ஸ் வாங்கி மோகன் பாபு சார் வந்து அப்போ பண கஷ்டத்தில் இருந்திருக்காரு. அந்த டைமில் வந்து மோகன் பாபு சார் வந்து அந்த நாட்டாமை படத்தை வந்து பார்த்திங்கன்னா ப்ரொடியூஸ் பண்ண சொல்லி அதில் ரஜினி சார் வந்து விஜயகுமார் சாரோடைய கேரக்டர் நடித்த திரைப்படம் வந்து தெலுங்குல இண்டஸ்ட்ரி ஹிட்டாக இருந்துச்சு. அந்த படத்துடைய சக்ஸஸ் விழாவில் வந்து பார்த்திங்கன்னா என்டிஆர், அதாவது சீனியர் என்டிஆர் சார் வந்து பார்த்திங்கன்னா வந்து அந்த மேடையில் கிட்டத்தட்ட வந்து லட்சக்கணக்கான மக்கள், 5 லட்சத்துக்கும் மேற்பட்ட மக்கள் வந்து பார்த்திங்கன்னா அந்த வெற்றி விழாவில் வந்து கலந்துக்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரியெல்லாம் செய்திலாம் கேட்கும்போது, அந்த வீடியோலாம் பார்க்கும்போது எவ்வளோ பெரிய ஃபேம் வந்து பார்த்திங்கன்னா தெலுங்கு இண்டஸ்ட்ரியில் இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சிக்க முடியுது. ஸோ பாலகிருஷ்ணா சாருடைய அந்த பேஸு, தெலுங்கு பேஸும் வந்து பார்த்திங்கன்னா ஜெயிலர் 2 திரைப்படத்துடைய அந்த கலெக்ஷன் ரிப்போர்ட்டை இன்னும் பெரிய அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா உயர்த்தும். ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா ஜெயிலர் 1ல் எல்லா இண்டஸ்ட்ரியிலுமே 50 கோடியை கடக்கும் போதே படம் வந்து கிட்டத்தட்ட 600 கோடிக்கு மேலே வந்து கலெக்ஷன் 650 கோடி வந்து நெருங்கிடுச்சு அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இப்போ பாலகிருஷ்ணா சாரோட இன்ஃப்ளூயன்ஸ் உள்ளே வரும்போது ஆல்ரெடி சிவராஜ்குமார் சார் இருக்காரு, அதே மாதிரி மலையாளத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய மம்முட்டி சாரோட இன்ஃப்ளூயன்ஸ் உள்ளே இருக்குது. விநாயகம் இருக்கார்ல, ஃபஸ்ட்டு படத்தில் நடிச்ச விநாயகம் வந்து பார்த்திங்கன்னா யங் கேரக்டர், அதாவது ஃப்ளாஷ்பேக் சீக்வன்ஸில் வந்து வர்றதா வந்து பார்த்திங்கன்னா சொல்லப்படுது. இப்படி நிறைய விஷயங்கள் வந்து படத்துக்குள்ளே வந்து இன்க்ளூட் ஆகும்போது இன்னும் மிகப்பெரிய ஃபேம் வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. ஸோ ஜெயிலர் 2 திரைப்படத்தில் பாலகிருஷ்ணா சாரோட இன்ஃப்ளூயன்ஸ் வந்து என்ன மாதிரியான வியாபார எல்லையை விரிவடைய வைக்கும் அப்படிங்கிற விஷயத்த நம்ம இப்போ ஓரளவுக்கு புரிஞ்சிருப்போம் அப்படின்னு நினைக்கிறேன். அதாவது கூலி திரைப்படம் வந்து கொடுக்குற பேஸை விட மிக பெரிய அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஜெயிலர் 2 திரைப்படம் கொடுக்கும் அப்படிங்கிறது வந்து எனக்கு மிகப்பெரிய நம்பிக்கை இருக்குது. உதாரணத்துக்கு எப்படின்னா அண்ணாமலை திரைப்படத்துக்கு பிறகு ரஜினி சார் வந்து பாஷா திரைப்படம் பண்ணார், எப்படி எந்த அளவுக்கு ஃபேம் வந்துச்சோ அதே மாதிரி இன்னொரு விஷயம் சொல்லணும்னா படையப்பா திரைப்படத்துக்கு அப்புறம் அருணாச்சலம் படத்துக்கு அப்புறம் படையப்பா படம் வந்த மாதிரி இந்த மாதிரி நம்ம கம்பேரிசனில் சொல்லலாம். தொடர்ந்து மிகப்பெரிய வெற்றிகளை வந்து ரஜினி சார் வந்து அடையிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் வந்து மிக மிக பிரகாசமாக இருக்கிறது அப்படிங்கிறது உணர முடிகிறது. அதாவது ரஜினி சாரோட இந்த வெற்றியோட மிகப்பெரிய ரகசியம் என்னென்னா, ஏற்கனவே இருக்கிற பல அதாவது நம்ம பாலகிருஷ்ணா சார் இருக்கார்ல, அவரே கூட உதாரணத்துக்கலாம். ஆரம்பத்தில் நிறைய திரைப்படங்களை வந்து ரொம்ப சரியான பழைய டேரக்டர் கூட படம் பண்ணிகிட்டு இருக்கும்போது பெரிய அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரீச் ஆகாமல் இருந்த டைம், அதுக்கப்புறம் அவருடைய பொண்ணு தான் வந்து பார்த்திங்கன்னா படத்தை வந்து கதை கேட்க ஆரம்பித்தாங்க அப்படின்னு வந்து கேள்விப்பட்டோம். ஸோ அவங்க வந்து கதை செலக்ட் பண்ணி பாலகிருஷ்ணா சாருடைய மாசுக்கு தகுந்த மாதிரி கதை செலக்ட் பண்ணி அதை கரெக்டாக வந்து மானிட்டர் பண்ணி கொண்டு போகும்போது இப்போ தொடர்ந்து 4 படங்கள் வந்து வெற்றி அடைகிற மாதிரியான ஒரு ஃபேம் வந்து உருவாக்கியிருக்காங்க. பாலகிருஷ்ணா சாருடைய வெற்றிக்கு மிக முக்கியமான பங்கை வந்து பார்த்தீங்கன்னா தமன் மியூசிக் டைரக்டருக்கு தமன் வந்து இருக்காப்புல. அவர் மிரட்டி விட்டுருவார் பாலகிருஷ்ணா சாருடைய படம்னா. எப்படி இங்கே அனிருத் சார் வந்து பார்த்தீங்கன்னா ரஜினி சார் ஒர்க் பண்ணுறாரு, அதே மாதிரி வந்து பாலகிருஷ்ணா சாருக்கு வந்து அங்கே பயங்கரமாக தமன் ஒர்க் பண்ணியிருக்காரு. ஸோ இந்த 2 பெரிய தலைகளும் சேர்ந்து ஜெயிலர் 2ல என்ன மேஜிக் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற விஷயத்த நம்ம பார்க்கறதுக்காக நானும் ரொம்ப ஆர்வமாக காத்துட்ருக்கேன். உங்களுடைய கருத்துக்களை வந்து கமெண்ட் எழுதுங்க. இன்னும் நிறைய பேசுவோம். வாழ்க தமிழ்நாடு, வாழ்க தமிழ் சினிமா. நன்றி, வணக்கம்.